ஓம் முருகாவேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை பெருமகிழ்ச்சியை பேரின்பத்தை காணப்போகின்றது. அதிசயங்கள் பல உன் வாழ்க்கையில் நடைபெற்று உன் கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகின்றது. இன்று இரவோடு இரவாக ஏற்பட போகின்ற மாற்றம் அளவில்லாமல் இருக்கும். எப்பொழுதும் மனதிற்குள் என்னையே நிந்தித்து கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா சுகமும் ஒரு சேர கிடைக்கப் பெறும். உனக்கான விஷயத்தில் செய்து முடிக்க வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நான் நல்லபடியாக செய்து முடித்து விட்டேன். உன்னை தூக்கி எறிந்தவர்கள் அவர்களை நினைத்து நீ எப்பொழுதும் கவலைப்பட்டு கொண்டும் கண்ணீர் சிந்தி கொண்டு இருப்பதை நான் சில நாட்களாக கவனித்து கொண்டு இருக்கின்றேன். உன்னை கை தூக்கி விட்டவர்களை நீ மறந்துவிடக்கூடாது. என் அன்பு குழந்தையை, நினைவில் வைக்க வேண்டியவற்றை நினைவில் வைத்து அழிக்க வேண்டியவற்றை அழித்தால்தான் உன்னுடைய மனம் பாரம் இல்லாமல் வேதனை இல்லாமல் லேசாக இருக்கும். வேண்டியவர்கள் யார், வேண்டாதவர்கள் யார் என்று எப்பொழுதும் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, யாரெல்லாம் உனக்கு உரிய நேரத்தில் உதவியை செய்தார்களோ அவர்கள் செய்த உதவியை காலம் முழுவதும் மறந்துவிடக்கூடாது. செய்ய முடியாத சில சமயங்களில் கூட அவர்கள் செய்த உதவியை பார்த்து அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். யாரும் வைத்து கொண்டே இல்லை என்று பெரும்பாலும் சொல்வது இல்லை. அவர்களிடமும் இல்லாத சூழ்நிலை இருக்கலாம் என்று முதலில் நம்ப வேண்டும். என் அன்பு குழந்தையே, நமக்கு ஒருவர் ஒன்று செய்யவில்லை என்பதற்காக அவர்களை சாபமிடுவது என்பது தவறான செயல். என் அன்பு குழந்தையே, பிறரை எதிர்பார்க்கும் அளவிற்கு நாம் ஏன் இவ்வளவு பலவீனமாக இருக்கின்றோம் என்று நம்முடைய வாழ்க்கையை பற்றி நாமும் சற்று சிந்திக்க வேண்டும். எல்லா தகுதியும் திறமையும் உனக்குள் இருக்கும் பொழுது, தன்னம்பிக்கையும் இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை தரத்தை நீ அதிகப்படியாக உயர்த்தி கொள்ள முடிவெடுக்க வேண்டும். செலவுகளை குறைத்து வரவை பெருக்கிக் கொள்ள வழி தேட வேண்டும். அதற்கு உறுதுணையாக இந்த முருகன் நான் இருப்பேன். பண வரவை அதிகப்படுத்துவேன். தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை எல்லாம் குறைத்து கொண்டால் உன்னுடைய சுமை பாதியாக இருந்திருக்கும். தேவையற்ற வீண் செலவுகளை செய்ததால் தான் இந்த நிலைமைக்கும் ஆளாக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. என் அன்பு குழந்தையே, இனி உன்னுடைய வாழ்க்கை தரம் உயர உள்ளது. நீ செய்த தவறுகள் என்ன என்ன என்பதையெல்லாம் நீ தெளிவாக இப்பொழுது புரிந்து கொண்டிருக்கின்ற. இனியும் அந்த வித தவறுகளை நீ செய்ய போவது இல்லை. உன் வாழ்விற்கு தேவையான விஷயங்களை அளவாக புரிந்து கொண்டு செய்து உன் வாழ்விற்கான சந்தோஷத்தை நீ தக்க வைத்துக் கொள்வாய்.
நீ எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் இனி வெற்றியின் படிக்கற்களாக அமையும். வளர்ச்சியை நோக்கி நீ பயணம் செய்ய தொடங்கிவிட்டாய். இனி எல்லா நன்மைகளும் உன்னை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். வீழ்ச்சி என்பது எல்லாம் ஒரு நிகழ்ச்சிதான். நீ முயன்றால் நிச்சயம் உயர முடியும். எந்த அளவிற்கு உயர வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அந்த அளவிற்கு உன்னை தூக்கிவிட்டு நான் அழகு பார்ப்பேன். நல்லதே நடக்கும்.